Hi hello வணக்கம் and welcome to Shafi Zone. நான் உங்க ஷஃபி அண்ட் இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சீரியல் கொடுமைகள்.
அவர் ஏன் இப்படி ஆயிட்டாரு?
அதான் எங்களுக்கும் புரியல. நான் யாரு நான் யாருன்னு கேட்டுட்டு இருந்த இவனை யாரோ இவன் உள் மனசுக்குள்ள புகுந்து நம்ப வச்சிருக்காங்க.
அண்ட் லாஸ்ட் வீடியோவில் நம்ம கேட்டிருந்த கேள்விக்கு எக்கச்சக்கமான பேர் கரெக்டான பதில் சொல்லியிருந்தாலும் அதில் நம்ம செலக்ட் பண்ண அந்த 3 பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கலை, ஷபீர் ஹுசைன், ஜிஷ்ணு. அவங்க 3 பேருக்கும் வேற என்ன பொர்ரா கிளாப்ஸ. ஃபர்ஸ்டா பவிஷா லட்சுமி அப்படிங்கிறவங்க, அண்ணா விஜய் டிவியில் வரக்கூடிய பாக்கியலட்சுமி சீரியல்ல இந்த டேட்ல இந்த எபிசோட்ல போய் பாருங்க, நம்ம ஜெனி குழந்தைக்கு ஃபங்க்ஷன் ஒன்று வச்சிருக்காங்க, அதை கொஞ்சம் பாருங்க அப்படின்னு சொல்லி அமைச்சிருந்தாங்க.
வாங்க கொண்டாடிடுவோம். ஐயோ நீ எப்படி கொண்டாடுவீங்க?
உங்களுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு.
அதாவது அக்டோபர் 2023 தான் நம்ம செழியனுக்கும் ஜென்னிக்கும் குழந்தை பிறந்துச்சு. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா அந்த செழியன் பைபிள சும்மா இருந்தானா?
மைனர் குஞ்சினா ஊரே நடுங்குது.
சில பல வேலைகளை பார்த்து விட்டானா இல்லையா? அந்த வேலையை பார்த்ததுனால 2 பேருக்கும் டைவர்ஸ் வரைக்கும் போச்சு அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு நல்லாவே தெரியும்.
எத்தனை நாளைக்கு குழந்தைய வெறும பாப்பா பாப்பான்னே கூப்பிட முடியும்? ஒரு பேர் வைக்க வேணாம்.
நாம மட்டும் முடிவு பண்ணா போதுமா? செழியா இருக்கான் டாடி.
உனக்கும் அவனுக்கும் டிவோர்ஸ் ஆக போகுது.
அதனால இந்த குழந்தைக்கு பேர் வைக்கிற விழாவையும் கொஞ்சம் தள்ளியே போட்டாங்க.
ஒரு 10 வருஷம் போட்டோம் பார்க்கலாம்.
சூப்பர் ஜெனி.
இப்பதான் 2 பேரும் சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, அதனால சோறு வைக்கிறத விட பேர் வைக்கிறது தான் ரொம்ப முக்கியன்றதை உணர்ந்து அந்த பிள்ளைக்கு பேர் வைக்கும் விழாவை வச்சுட்டாங்க. அதுல நம்மளுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனா நேத்து வரைக்கும் அந்த குழந்தை இந்த பெட்ல தானே வாழ்ந்துட்டு இருந்துச்சு. இன்னைக்கு அந்த குழந்தை எப்படி தெரியுமா இருக்கு?
இனிமே குழந்தைங்க வளர்ச்சியில குறை வைக்காதீங்க.
அதனால தான் நான் கொடுக்கிறேன் காம்ப்ளான். இவளோட வளர்ச்சிக்கு உதவும் காம்ப்ளான் இப்போது 5 ரூபாய் மட்டுமே.
எப்படி ஒரே நாள்ல என்ன ஒரு வளர்ச்சி பாத்தீங்களா அந்த குழந்தைக்கு?
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன்.
சரி, பேர் வைக்கிற ஃபங்க்ஷனுக்கு குழந்தைய காட்டணும்னு சொல்லிட்டு ஒரு குழந்தைய தூக்கிட்டு வந்துட்டாங்க. ஆனா இதே குழந்தைய ரெகுலரா காட்டுவாங்கன்னு நினைக்கிறீங்க? எழுதி வச்சுக்கோங்க, இன்னும் 2 எபிசோட்ல அந்த குழந்தை மறுபடியும் அதே பெட்டுக்கு போகுதா இல்லையான்னு பாருங்க.
அவன் ஒருத்தன் தான் காலையில இருந்து எல்லா கேள்வியும் கரெக்டா கேக்குறான். ஏய்யா எல்லா ஒரு பஞ்சாயத்துக்கு போவியா நீ?
எல்லா மிடில் கிளாஸ் பேரண்ட்ஸும் இருக்கக்கூடிய பெரிய ஆசை தன்னோட பசங்க இங்கிலீஷ்ல ஃப்ளூயண்டா பேசணும் அப்படிங்கிறது தான். அதுக்காக நிறைய செலவு பண்ணி இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல் டியூஷன் சேர்த்தாலும் அங்க இங்கிலீஷ் டீச்சர் சொல்லி கொடுக்கறத கேட்கறாங்க, படிக்கிறாங்க, எழுதி பாக்குறாங்களே தவிர்த்து இங்கிலீஷ்ல பேசி பிராக்டிஸ் பண்றாங்களான்னு கேட்டா கிடையாது. பேசி பிராக்டிஸ் பண்ணாம எப்படி ஃப்ளூயண்டா பேச முடியும்? சரி, இதுக்கான சொல்யூஷன் தான் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா Supernova AI spoken English course. இப்போ நான் ஒரு சென்டென்ஸை தப்பா சொல்றேன், சூப்பர் நோவா எப்படி அதை கரெக்ட் பண்ணுது அப்படின்னு பாருங்க. My car not reliable.
My car is not
My car is not reliable. Is விட்டுட்டோன்றதை கூட கரெக்ட் பண்ணும். இது தமிழர்களுக்காகவே கண்டுபிடிக்கப்பட்ட world first AI spoken English course. First standard to 9th standard ஸ்டூடெண்ட்ஸ்க்கு reading, listening, vocabulary, grammar and speaking skills special coaching கொடுக்குறாங்க. 100+ ஆக்டிவிட்டிஸ் இருக்கு. எல்லாமே ஃபன்னாவும் இன்னோவேட்டிவாவும் இருக்கும். டெய்லி டெடிகேட்டடா உங்களோட கிட்ஸுக்கு 30 மினிட்ஸ் இங்கிலீஷ் ஆக்டிவிட்டிஸ் இன்வால்வ் பண்ற மாதிரி சூப்பர் நோவோட பர்சனல் டீச்சர் அவங்களுடைய ப்ராக்ரஸை கம்ப்ளீட்டா மானிட்டர் பண்ணி அவங்களுக்கு Whatsappல ஃபீட்பேக் மட்டும் கொடுக்கறது இல்லாம அவங்கள மோட்டிவேட்டும் பண்ணுவாங்க. இது கிட்ஸுக்கு மட்டும் கிடையாது, நம்ம மாதிரி அடல்ட்ஸ்க்கு ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்றதுல இருந்து ஒரு குரூப் டிஸ்கஷன், ஒரு இமெயில் ரைட்டிங் அண்ட் ஒரு மீட்டிங்ல எப்படி பேசுறதுங்கிற வரைக்கும் இந்த ஏஐ கூட பேசி பிராக்டிஸ் பண்ணிக்கலாம். அண்ட் முக்கியமா இதுல ஏஐ டீச்சர் மட்டும் இல்லாம ஒரு பர்சனல் டீச்சர் அடல்ட்ஸ்க்கு மந்த்லி ட்வைஸ் கால் பண்ணி ஃபீட்பேக்கும் மோட்டிவேட்டும் பண்ணுவாங்க. சோ இந்த சூப்பர் நோவா ஏஐ இங்கிலீஷ் கோர்ஸோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்லயும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயும் கொடுத்திருக்கேன். கிளிக் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணும்போது உங்களுக்கு 50% ஆஃப் கிடைக்கும். யாரெல்லாம் அந்த சம்மர் ஹாலிடேஸ் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா போகணும்னு நினைக்கிறீங்களோ ட்ரை பண்ணுங்க. அடுத்த ரிதுனா அப்படிங்கிறவங்க, ப்ரோ வானத்தை போல சீரியல்ல இந்த டேட்ல இந்த எபிசோட்ல போய் பாருங்க, ஒரு காமெடி சீனை ரொம்ப சீரியஸா எடுத்து வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இது அவங்க வழக்கமா பண்றது தானே.
இப்பதான் புரியுதா? லேட் பிக்கப்டா நீ.
சின்ராஸ்க்கு இப்ப எப்படி இருக்கு?
எங்களால முடிஞ்ச எல்லா முயற்சியும் நாங்க பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். ஆனா எங்க நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சுக்கிட்டே வருது.
நான் அண்ணனை பார்க்கணும், எனக்கு பெர்மிஷன் கொடுங்க.
நோ நோ, ஐயோ அம்மா அம்மா என்ன பண்றீங்க?
நான் உங்க காலை பிடிச்சு கெஞ்சி கேக்குறேன்.
ப்ளீஸ்.
சரி வாங்க
பாத்தியாமா, ஊர் சனமே ஓடி போயிருச்சு. ஆனா உன்னால முடியல பாத்தியா? அதாம்மா இந்த அண்ணன் மேல தங்கச்சி வச்சிருக்கிற பாசம்.
அண்ணன் தங்கச்சி பாசத்தை கருவா வச்சு நீங்க சீரியல் எடுக்கிறதெல்லாம் ஓகே தான்டா, அதெல்லாம் நாங்க எந்த குறையும் சொல்லலை. ஆனா அந்த பாசத்தை வச்சு நீங்க பண்ணக்கூடிய பாயாசம் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் எங்களால தாங்கிக்க முடியல. தகட்டி போயிருது, தகட்டி. புரியலையா? கொஞ்சம் இதை பாருங்க.
குட்டிமா வந்திருக்கீங்க பாரு. நீ எந்திரிச்சு வா, எந்திரி பாரு. அண்ணன் இங்க பாரு, அண்ணன் நான் குட்டிமா பேசுறேன், எந்திரி, இங்க பாரு, எந்திரி. இப்படி எந்திரிச்சுதான் ஆகணும். எந்திரிக்கணும், எந்திரிடா, எந்திரி. இங்க பாரு, இங்க பாரு அண்ணே, அண்ணே இங்க பாரு அண்ணே, நான் குட்டிமா வந்து
டாக்டர், நீங்க மானிட்டர் செக் பண்ணுங்க, பார்த்துட்டே இருங்க. உண்மையான அன்பும் பாசமும் இருந்தா ஒரு உயிரை காப்பாத்த முடியும்னு துளசி ப்ரூவ் பண்ணிட்டாங்க. அவங்க அண்ணன் உயிரை காப்பாத்திட்டாங்க.
டாக்டரே காப்பாற்ற முடியாதுன்னு கையை விரிச்சதுக்கு அப்புறமும் நம்ம தங்கச்சியுடைய பாசம் போய் அந்த அண்ணனை தட்டி எழுப்பி உயிரோட கூட்டிட்டு வந்துருச்சு பாத்தீங்களா. இது தமிழ் சீரியலுக்கும் சரி தமிழ் சினிமாக்கும் புதுசு கிடையாது.
இதுதான்டா நம்மளுடைய சம்பிரதாயம், இதுதான் நம்மளுடைய பழக்க வழக்கம்.
ஆனா நீ காப்பாத்துறேங்கிற பேர்ல டாக்டர் மாட்டி வச்சிருந்த எல்லா டியூபையும் உருவி போட்டது மட்டும் இல்லாம மூக்குக்கு கொடுத்த ஆக்சிஜனையும் உருவி போட்டு காப்பாத்துற பாத்தியா, அதை தான் எங்களால மன்னிக்கவே முடியல.
என்ன என்ன எழவி அது?
சரி, இந்த மாதிரி சம்பவம் இந்த சீரியல்ல இப்பதான் ஃபர்ஸ்ட் டைமா நடக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அதான் இல்லை. இதுக்கு முன்னாடியும் இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு.
குடிமா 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 குடிமா. அந்த சாமி உண்மையா இருந்ததுன்னா
இப்படி ஒரு கரகரப்பான வாய்ஸ் நான் கேட்டதே இல்லை.
என் குட்டி பாபா உயிரோட தான் இருக்கணும்.
என்ன 2 மணி சங்க இவ்வளவு சீக்கிரம் ஊதிட்டானுங்க?
எப்படிதான் சிரிக்காம எடுக்கிறாங்கன்னு ஒன்றும் புரியலையே. எப்படி அங்க தங்கச்சி பாசம் அண்ணனை காப்பாத்துச்சு, இங்க அண்ணன் பாசம் தங்கச்சியை காப்பாத்துச்சு. ஆக மொத்தத்துல இவங்க ரெண்டு பேரும் செத்து செத்து விளையாடலாம். அவங்க பாசம் போய் ரெண்டு பேரையும் காப்பாத்தி கூட்டிட்டு வந்துடும். நல்லா இருக்குல்ல? அதுலயே அந்த வில்லனை பாருங்க, எப்படிப்பட்ட கொடூரமான வில்லனா இருப்பானுங்க. அந்த புள்ளைய சாவடிக்கிறதுக்கு மூக்குக்கு மட்டும் கேப் விட்டுருக்கான், மூச்சு விட்டுக்கோமா அவ்வளவு சீக்கிரம் செத்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு.
Rowdy sir.
And இந்த சீரியல்ல இவ்வளவு நாளா நம்ம தளபதியை இமிடேட் பண்ணக்கூடிய நம்ம தலைவலி சஞ்சீவ் மட்டும்தான் வாழ்ந்துகிட்டு இருக்காருன்னு பார்த்தா, திடீர்னு உலக நாயகனை உரிச்சு வச்ச உள்ளூர் நாயகனை நானும் மாறுறேன்டா அப்படின்னு இவரும் களத்துல இறங்கிட்டாரே. தலைவலி பிளஸ் உள்ளூர் நாயகன் is equal to வானத்தை போல. பிரமாதமா இருக்கே. அடுத்ததான் அருண்குமார் அப்படிங்கிறவர் நம்மளுக்கு ஒரு இமெயில் அனுப்பிச்சிருந்தாப்புல. ஹாய் ப்ரோ, புன்னகை பூவேன்னு சொல்லிட்டு ஒரு புது சீரியல் ஒன்று லான்ச் பண்ணியிருக்காங்க. அவங்க லான்ச் பண்ண உடனே நம்மளுக்கு கண்டென்ட் அள்ளி கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு படத்தை காப்பி அடிச்சது மட்டும் இல்லாமல் ரீமேக்கே பண்ணி வச்சிருக்காங்கன்னு சொல்லி போட்டு வச்சிருக்காப்புல.
என்ன செல்லம்?
ஹாய் செல்லம்.
மாமனோட வரவேற்பு எப்படி?
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
முத்துப்பாண்டி மாமனை வச்ச கண்ணு வாங்காம பாக்க.
முத்து பாண்டியா? டேய், முன்னாடிலாம் ஒரு படத்துல இருந்து ஒரு சீனை எடுத்து கொஞ்சம் மாடிஃபிகேஷன் பண்ணி ஆல்ட்ரேஷன் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருந்தீங்க. இப்போ படம் உள்பட அந்த கேரக்டர் உள்பட அந்த கேரக்டருக்கு இருக்கிற பேர் உள்பட எடுக்க ஆரம்பிச்சிட்டீங்களாடா.
இது கம்ப்யூட்டர் காலம், அதான் நாங்களா மாறிக்கிட்டோம்.
அக்கா, அந்த முத்துப்பாண்டிய பார்த்தா ஊரே பயப்படுது. அவனை பார்த்தா உனக்கு பயம் இல்லையா?
பயமா எனக்கா? டயர்டா எனக்கா? இந்த ஏரியா அந்த ஏரியா அந்த இடம் இந்த இடம் எங்கேயுமே எனக்கு பயம் இல்லடா.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
எல்லா ஏரியாலயும் அக்கா கில்லிடா.
டயலாக் மாடா, சூப்பர்ரா, ஃபேண்டாஸ்டிக் ஃபேண்டாஸ்டிக். அதாவது இப்போ கில்லிய தியேட்டர்ல ரீ ரிலீஸ் பண்ணாங்க, நாங்க சீரியல்ல ரீமேக் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு படத்தையே எடுத்து ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க 200 நாள்னா நாங்க 2000 நாள் ஓட்டி காட்டுறோம் பாடுறா அப்படின்னு சவால் விட்டாலும் விடுவாங்க போலயே.
அவனை கொன்னுட்ட தனலட்சுமியை கட்டிக்கிட்டு தான் இந்த மண்ணில் நான் கால வைப்பேன்.
அடுத்தா சசி ராகவ் நேசன் அப்படிங்கிறவர் கமெண்ட் பண்ணியிருந்தாப்புல, மே 7 சண்டைகோழி சீரியல்ல போய் பாருங்க, ஒரு போட்டோவை எடுத்து ஷேர் பண்றாங்க அப்படின்னு. போட்டோ தானே, நம்ம பசங்க வீடியோனா தான் விளையாடுவாங்க, போட்டோல என்னங்க?
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க?
இனிமே விக்ரம் சாரும் மகா மேடமும் ஆபீஸ் வந்தா உங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் கால் பண்ணணும்னு சொன்னீங்கல்ல.
இப்ப என்ன விஷயம் சொல்லு.
நேத்திக்கு என்ன நடந்துச்சுன்னா,
அந்த போட்டோவை உடனே என் நம்பருக்கு ஃபார்வர்ட் பண்ண.
ஆல்ரெடி ஃபார்வர்ட் பண்ணிட்டேன் சார் உங்களுக்கு.
பாஸ்,
என்னடா ஒரே குழப்பமா இருக்கே. போட்டோனா அது அப்படியே ஒரு ஃபிக்ஸ்டா இருக்கணுமே. இதெல்லாம் இங்கிட்ட அங்கிட்டு மூவ் ஆகுது, உள்ள இருக்கிற ஒரு மண்டை முடியலாம் ஆடுது. இதுக்கு பேர் வீடியோன்லடா சொல்லுவாங்க. ஒருவேளை அந்த புள்ள தான் தப்பா சொல்லிருச்சுன்னு நினைக்கிறேன். இந்த ஆள் நாக்கப்படுக்கிற மாதிரி ஏமா வீடியோ அமைச்சிட்டு போட்டோங்கிற அப்படின்னு கேட்பாரு போல அப்படின்னு நான் வெயிட் பண்ணேன்.
எந்த பயனும் இல்லை.
சார் பெருமாள் சார், போட்டோ பார்த்துட்டீங்களா சார்?
போட்டோவை பார்த்துட்டோமா?
அப்ப இதுதான் போட்டோன்னு நீயும் நம்புற? பரவாயில்லடா. இவ்வளவு நாளா சிசிடிவி ஃபுட்டேஜ் ஒளிஞ்சிருந்து வீடியோ எடுக்கிறது, வீடியோ காலுன்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க வீடியோ தான் போட்டு சித்திரவதை பண்ணிட்டு இருந்தீங்க. இப்போ போட்டோலையும் இறங்கிட்டீங்களா? ரைட்டா ரைட்டு.
இருந்தா ஊருக்கு, இல்லைன்னா சாமிக்கு.
அடுத்ததான் கனிக்கனி அப்படிங்கிறவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அண்ணா ஜீ தமிழ் வரக்கூடிய மாரி சீரியல்ல இந்த டேட்ல இந்த இதுல போய் பாருங்க, கொஞ்சம் பாருங்க அப்படின்னு போட்டிருக்காங்க. என்னத்தை பார்க்க பார்த்துருவான்.
அந்த கார்க்குள்ள இருந்தவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
நீ ரொம்ப அதிகமா பண்ற.
அது யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சா எனக்கு கொஞ்சம் காட்டி கொடுக்குறீங்களா?
என்ன லூசுங்கறியா?
இந்த மனுஷன் அந்த குழந்தைகிட்ட போய் உதவி கேட்டதை கூட மன்னிச்சு விட்டுறலான்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அந்த குழந்தை இப்ப அவருக்கு பதில் சொல்ல போகுது. அது எப்படி சொல்லுதுன்னு மட்டும் நீங்க பாத்தீங்கன்னு வைங்களேன், சும்மா ஆடி போயிருவீங்க, அசந்து போயிருவீங்க.
வாசலுக்கு வெளியிலையும் போகுது.
எப்படி கூகுள் மேப் போட்டு போனா கூட இவ்வளவு பக்காவா போக முடியாது போல இருக்கு. ஆனா அது கரெக்டா ரைட்டு லெஃப்ட் யூட்டர்னு ஸ்டெப்ஸ்ல இறங்கி ஏறின்னு எல்லா வித்தையும் காமிச்சு கொண்டு போய் இங்கதான் இருக்கு அந்த சாரி அப்படின்னு காமிச்சு கொடுக்குது பாத்தீங்களா?
தயவு செஞ்சு என்ன சாகடிச்சிருக்கோம்.
தாடியை தடவும் போது இது டாஸ்கான நேரம் அப்படிங்கிறத நீங்க கண்டுபிடிச்சிருப்பீங்க. இன்னைக்கான கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி மூவி மிஸ்டேக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்போம். அதுல சீரியல் ஆக்டர்ஸ்க்கே டஃப் கொடுக்குற அளவுக்கு ஒரு புள்ள பயங்கரமா பெர்ஃபார்மன்ஸ்லாம் பண்ணியிருக்கோம். அதை போய் பார்த்துட்டு அது என்ன படம்னு கரெக்டாக கண்டுபிடிச்சி கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம்.
Okay, very easy.
அடுத்த யூசர் அப்படிங்கிறவர் ஆகா கல்யாணம் சீரியல்ல இந்த டேட்ல இந்த எபிசோட்ல போய் பாருங்க, ஒரு டாக்குமெண்ட்டை வச்சு ஒரு காமெடி ஒன்று பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்காப்புல. என்ன டாக்குமெண்ட் என்ன காமெடின்னு தெரியலையே.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
அன்னைக்கு சூர்யா கிழிச்சு போட்டது எல்லாமே இந்த குப்பை தொட்டியில தானே கிடக்கும்.
அந்த சூர்யா சுக்கு நூறா கிழிச்சு போட்டானே, அந்த உயில் பேப்பர் தாண்டா இது.
சரி சரி குடுமா, நான் போய் ஒட்ட வைக்கிறேன்.
செல்லோ டேப் எடுத்துட்டு வா, நான் இதெல்லாம் பிரிச்சு வைக்கிறேன்.
அதாவது கிழிச்சு போட்ட டாக்குமெண்ட்டை குப்பையிலிருந்து தேடி கண்டுபிடிச்சி எடுத்துட்டு வந்து இப்ப செல்லோ டேப்பை போட்டு ஒட்டிக்கிட்டு இருக்காங்க, அப்படிதானே?
ஒர்க் ரொம்ப ஃபாஸ்டா நடக்குது. ஊர் மக்களின் நொங்கை பிதிக்கி அல்லவா வேலை வாங்கி கொண்டிருக்கின்றேன்.
இப்ப செலோ டேப் போட்டு ஒட்டி முடிச்ச அந்த பேப்பரை நம்ம கிட்ட காட்டுறாங்க, அதை கொஞ்சம் பாருங்க.
பார்க்கலாம் பார்க்கலாம்.
எங்க இருக்குன்னு தேடிக்கிட்டு இருக்கீங்களா? ஆனா நீங்க வேற, அவங்க கையில வச்சு படிச்சிட்டு இருக்காங்க பாருங்க. அதுதான் கிழிஞ்ச பேப்பரை செலோ டேப் போட்டு ஒட்டி படிச்சுக்கிட்டு இருக்காங்களாமா.
என் உடம்பெல்லாம் கூசுதுலே, பித்த தலைக்கேறுதுலே.
ஏண்டா செலோ டேப் போட்டு ஒட்டுறோன்னு நீங்களே உங்க வாயால சொல்லிட்டோமேன்ற காரணத்துக்காக வாச்சி அந்த ஃப்ரெஷ் பேப்பர்ல ரெண்டு செலோ டேப்பை ஒட்டு போட்டு காமிச்சிருக்கலாம்ல. எவ்வளோ நேரம் ஆக போகுது? ஏண்டா இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக காமிக்கிறீங்களே, இதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு எப்படா தெரியுது?
வேணாம் சார்.
பரவாயில்ல சொல்லியா.
வேணாம் சார்.
அடுத்ததான் ஹாய் அண்ணா, I am Sabari Sai. Vijay டிவியில் மோதலும் காதலும் ஒரு சீரியல் போயிட்டு இருக்கு இல்லையா, நல்லா கண்டல் கொடுக்கக்கூடிய சீரியல் ஆச்சே. அந்த சீரியல்ல ஒரு படத்தை எடுத்து ஓட்டிட்டு இருக்காங்க. அது என்ன படம்னு முடிஞ்சா கண்டுபிடிக்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சவால் விடுறாப்புல.
இப்ப அவங்க என்ன பேசிட்டு இருப்பாங்க தெரியுமா? ஆபீஸ்க்கு வரதே சும்மா தூங்கி எந்திரிச்சிட்டு போக தான் தெரியுமா? இப்ப பக்கத்துல இருக்க பொண்ணு அவ கேப்பா, எப்படி நீ யாருக்கும் தெரியாம நல்லா தூங்குற? அதுக்கு இவ என்ன தெரியுமா சொல்லுவா? கண்ணாடியை போட்டுட்டு ஒர்க் பண்ற மாதிரி கன்னத்துல கை வச்சேன்னு வையேன், நல்லா தூங்கலாம்.
இந்த காமெடி சீனை பார்த்த உடனே இது என்ன சீனு, என்ன படம், யார் இந்த காமெடியை பண்ணுவான்ற மொத்த விவரத்தையும் அப்படியே புட்டு புட்டு வச்சிருவேன். பட் இருந்தாலும் நான் சொன்னா ரொம்ப லேட் ஆகுன்றதுனால தான் கிளிப்பிங்கே போடுறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
ஐயோ என்னமோ அவுத்து விடுறானே, என்னன்னு கேட்கலையே.
நான் வேணா இப்ப டப்பிங் பண்றேன் பாரு.
ஆபீஸ்க்கு வரதே சும்மா தூங்கி எந்திரிச்சிட்டு போக தான் தெரியுமா?
இந்த பொண்ணுங்கெல்லாம் ஏன் என் பின்னாடி சுத்துறாங்க தெரியுமா? இப்ப என்ன சொல்றான் தெரியுமா?
கண்ணாடியை போட்டுட்டு ஒர்க் பண்ற மாதிரி கன்னத்துல கை வச்சேன்னு வையேன்.
ஒண்ணு சொல்ல மறந்துட்டேன், எங்களுக்கு சைட் பிசினஸ் இருக்கு. அப்ப நான் அவங்களோடய போயிடுறேன்.
நல்லா தூங்கலாம்.
கிட்டத்தட்ட சேம் காமெடி டைப் தான், பட் கொஞ்சம் டிஃப்ரெண்டா ட்ரை பண்ணிருக்காங்க.
உங்க பாராட்டுக்களை கைத்தட்டல் மூலமா வெளிப்படுத்தலாமே.
ஃபைனலா உங்க எல்லாத்தையும் சிலிர்க்க வைக்கிறதுக்காக, உங்க எல்லாரையும் சிரிக்க வைக்கிறதுக்காக ஒருத்தரை கூப்பிட்டு வந்திருக்கேன். அவர் ஒரு ஃபைட் சீன் ஒன்று பண்றேன்ற பேர்ல ஒன்று பண்ணி வச்சிருக்காப்புல. அதை மட்டும் சிரிக்காம பார்த்துட்டீங்கன்னா லைஃப் டைம் செட்டில்மெண்ட்ரா.
ரீ ரெக்கார்டிங் இல்லாம பார்த்தா ரிச்சாக்கார மாதிரியா இருக்கிறான். இவர் தானே?
அவர் ஏன் இப்படி ஆயிட்டாரு?
அதான் எங்களுக்கும் புரியல. நான் யாரு நான் யாருன்னு கேட்டுட்டு இருந்த இவனை யாரோ இவன் உள் மனசுக்குள்ள புகுந்து நம்ப வச்சிருக்காங்க.
என்ன பாத்தீங்களா, நல்ல பயங்கரமான காமெடியா இருந்துச்சா? நல்ல வயிறு வலிக்க சிரிச்சு முடிச்சிட்டீங்களா? சரி ஓகே, இந்த நல்ல காமெடியோட இந்த வீடியோவையும் முடிச்சு விட்டுருவோம். என்ன சொல்றீங்க?
என்ன அதான் ஜர்க்கா.
ஸோ அவ்வளோதான் இன்னைக்கு வீடியோ. இன்னைக்கு இந்த வீடியோ பார்த்து கொஞ்சம் என்ஜாய் பண்ணிருப்பீங்க நம்புறேன். ஒருவேளை நீங்க என்ஜாய் பண்ணீங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அண்ட் இதே மாதிரி ட்ரோல்ஸ் அண்ட் ரிவ்யூஸ்லாம் நீங்க கண்டினியூஸாக பார்க்கணும்னு வச்சீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டான்னு தட்டி விட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்லாம் டான் டான் வந்து சேர்ந்துரும். ஸோ மீண்டும் இதே மாதிரி சூப்பரான வீடியோட, சூப்பரான ரிவ்யூவோட, சூப்பரான ட்ரோலோட உங்களை சந்திக்கிறேன். Bye from Shafi. Tata, bye bye and take care.